பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஐயா anbumani அவர்களும் ஐயா Ramadoss அவர்களும் வெளிப்படையாக பொது மேடையில் அவங்களுடைய கட்சி மேடையில் வந்து மாறி மாறி மோதி கொண்டாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். மோதி கொண்டாங்க, சண்டை போடல, கட்டி பிடிச்சி உருளல. anbumani அவர்கள் வந்து இன்னொரு கட்சி தொடங்க போறாரு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஐயா Ramadoss அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில இளைஞரணி பொறுப்புக்கு வந்து முகுந்தன் முகுந்தன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து நியமிக்கிறேன். அவர் தான் அவரை நியமிச்சு அவர் வந்து அந்த பொறுப்புக்கு வந்தாருன்னா நல்லா வேலை செய்வாப்புல, anbumani அவர்களுக்கு வந்து நல்லா உதவியாக இருக்குவாப்புல அப்படின்ற மாதிரி ஐயா Ramadoss அவர்கள் சொல்ல, இல்லை இல்லை என்னங்க மறுபடியும் அவரை போய் நாலு மாதம் தான் அந்த கட்சியில் சேர்ந்தவர் முகுந்தன், அவரை போய் போட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அப்போ உடனடியாக அப்படியே தொடர்ச்சியாக வந்து மாறி மாறி அந்த மாதிரி ஒரு மோதல் நடந்துட்டுருக்கு.
இன்னொரு முக்கிய அறிவிப்பை உங்களுக்கு சொல்லுகிறேன். கட்சியினுடைய தலைவர் anbumani க்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் இன்ட்டு நூறு, ஆயிரம் இன்ட்டு நூறு, ஐம்பது தொகுதியில் வெற்றி பெறணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன். மேல வாப்பா, இருக்காரா முகுந்தன்? எங்கப்பா முகுந்தன்? மாநில இளைஞர் சங்க தலைவிக்கிறேன். அவருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பதற்காக முகுந்தன் போயிட்டாங்க. அதனால் இன்றையிலிருந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்று மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று anbumani க்கு உதவியாக.
எனக்கா எனக்கெல்லாம் வேணாம்.
ஆமா,
இப்ப அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு.
அவ்வளவு நன்றி. யார் சொல்றது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார். இந்த
அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. மூணாவது தெருவில் வச்சிருக்குது. ஃபோன் நம்பர் என்ன? Phone number
மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன், பரசுராமன் முகுந்தன்.
phone number four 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 six zero six zero six two eight. குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்துங்க, நடத்துங்க தானே சொல்றேன், நடத்துங்க.
நிறைய.
அவர் உனக்கு உதவியா இருக்க போறாரு, முகுந்தன் உனக்கு உதவியா இருக்க போறாரு. அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும்? முகுந்தன் தலைவர். நான் நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பிச்ச கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாரா இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
என் கூட வரக்கூடியவர்கள், நான் சரி என்று நினைக்கக்கூடியவர்கள் என் கூட வந்துருங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சுங்கிறது இருந்துச்சு. அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். அப்போ ஐயா Ramadoss அவர்கள் சொன்னது என்ன, முகுந்தன் என்று சொல்லக்கூடிய நபர் யாருன்னா ஐயா Ramadoss அவர்களுடைய மகளுடைய மகன், அதாவது anbumani அவர்களுடைய சகோதரியுடைய மகன், மாப்பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அப்படி இருக்கும்போது இது ஒருவேளை அவருக்கு பிடிக்கலையாங்கிற மாதிரியும் பார்க்கப்படுது. ஏன்னா இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது வாரிசு அரசியலை வந்து அவங்க எதிர்த்து பேசக்கூடிய இடத்துல அவங்க இல்லை. ஏன்னா அவங்க கட்சியே வாரிசு அரசியலாக தான் இருக்குது. அப்படி வாரிசு அரசியலை எதிர்த்து பேசக்கூடிய anbumani அவர்கள் இப்போ சொன்ன அந்த மேடையில் உட்காந்து சொல்றாரு, மறுபடியும் குடும்பத்திலிருந்தா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ வாரிசு அரசியலை உண்மையிலேயே ஐயா anbumani அவர்கள் வந்து எதிர்க்கிறார் அப்படின்னா அவங்களுடைய மனைவிக்கு சீட்டு கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அவர் அந்த கட்சியில் நிர்வாகியாக இருக்காரு அப்படின்னா, அதுக்கு தலைவராக இருக்காரு அப்படின்னா எதுவுமே அவசியம் இல்லைல்ல. அப்போ அதே போல் சகோதரருடைய பையன் தானேன்னு சொல்லி விட்டுருக்கலாம். ஆனால் நாலு மாதம் தானே ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அப்போ ஒருவேளை அந்த முகுந்தன் என்று சொல்லக்கூடியவரை வந்து மாநில இளைஞர்கள் போட்டால் நாளை பின்ன உள்ளக்கையே அந்த குடும்ப பாலிடிக்ஸ் நடக்கும்ல, நீயா நானாங்கிற மாதிரி போயிடும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு எதுவும் பேசினாரான்னு தெரியல. இதெல்லாம் ஒரு கேள்விக்குறி, ஒருவேளை இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். இதே ஐயா Ramadoss அவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட பயன்படுத்திருக்கலாம். ஒருத்தர் மட்டும் வளர்த்து விட்டோம்னா நாளைக்கு ஏதாவது ஒன்றா நமக்கு வந்து நம்ம வந்து அவர்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும், இன்னொருத்தர் வளர்த்து விடுவோம் இவருக்கு அவர் அப்படின்னு. இது அரசியல் சகஜம்தான் அப்படின்னு கூட அவர் நினச்சிட்டு இருந்துட்டு செஞ்சாரா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம இதனை வைத்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, ஒற்றை தலைமையாக இருக்கும் வரைக்கும் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதாங்க உண்மை. யாராக வேணா இருக்கட்டுமே, அவருடைய பேச்சை கேட்டுட்டு அவர்கிட்ட எப்படி எப்படி அவர் அவர்கிட்ட கலந்துரையாடல் செஞ்சுக்கிறான். ஆனால் பொது மேடையில் உட்காந்துட்டு நான் தான் முடிவெடுப்பேன், நீ தான் முடிவெடுப்பேங்கிற இடத்துக்கு வராமல் அந்த முடிவெடுக்கக்கூடியது ஒருத்தராக இருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் அதை பொருத்தி பார்க்கலாம். ஆனால் seeman அவர்கள் வந்து சொல்லுவாங்க, இஷ்டம்னா வெளியே போ அப்படின்னு சொன்னோன்னா பார்த்தீங்களா சர்வாதிகாரியாக செயல்படுறாரு அப்படின்னு. உண்மையிலேயே ஒரு சாதாரண ஒரு சின்ன அமைப்பை தொடங்கி நட நடத்தி பாருங்க, கிழிஞ்சிரும். ஆளாளுக்கு கருத்து சொல்லுவாங்க, ஆளாளுக்கு இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்பாங்க, ரொம்ப கஷ்டம். அப்போ நான் சீமான் அவர்கள்லாம் இவ்வளோ பெரிய கட்சியை கட்டமைச்சு இத்தனை பேர், அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அறிவு ஜீவிகளாக எல்லாரும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து கருத்து சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆனால் அவர் இடத்துல இருந்து அவர் என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியாதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ ஒருத்தருடைய சிந்தனைக்கு, ஒருத்தருடைய செயல்பாட்டிற்கு, ஒருத்தருடைய ஆணைக்கிணங்க ஒரு அமைப்பு இருந்தால்தான் அது அமைப்பு அமைப்பாக இருக்கும். இன்றைக்கி அண்ணன் சீமான் அவர்கள் சர்வாதிகாரியாக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டா கூட அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இருப்பதனால தான் அந்த கட்சி சொல்லப்போனால் இருக்குங்கிற நினைக்கிறேன் நான். இல்லைன்னா பல பேர் நானும் தலைவர் நானும் தலைவர்னு சொல்லி கட்சி மூணாம் நாளாக ஆக்கியிருப்பாங்க. உண்மையிலே அது பின்னாடி ஏற்படுத்திருக்கு. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்து பாருங்க, நீங்கள் இந்த விஷயத்தை பொறுத்து பாருங்க, நீங்கள் அப்படியே அதிமுக பொறுத்து பாருங்க. அதிமுக அப்படி தான் ஆச்சு. அதிமுக ஒற்றை தலைமையாக ஜெயலலிதா அவர்கள் மட்டும் இருக்க வரைக்கும் இருந்துச்சு கட்சியா. ஆனால் ரெண்டா மூணா மாறும்போது இங்கிட்ட இபிஎஸ் டீம்னு ஒரு ஒரு பக்கத்து, டிடிவி ஒரு பக்கத்து, அங்கிட்டு ஓபிஎஸ் ஒரு பக்கத்து அப்படின்னு பிரியும் போது கட்சி பிரிஞ்சிச்சு, கட்சி கதை முடிஞ்சிச்சு. இப்போ கடைசி என்னாச்சு? திமுக அதிகாரத்தில் ஏறி விட்டது. அது யார் காரணம்? இதே மாதிரி எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் வலிமை இல்லைங்கிறது தான் காரணம். இப்போ அதே தான் இப்போ இங்கே நடக்குது, பா பாட்டாளி மக்கள் கட்சியிலும் நடக்குது. அப்போ ஒற்றை தலைமை மட்டுமே சரியாக வரும். ஆனால் சீமான் அவர்களுக்கு அவருடைய அவர்கிட்ட நம்ம சொல்லலாம், அண்ணே இப்படி பண்ணலாம், ரிக்வஸ்ட் பண்ணலாம், அண்ணே இப்படி செய்யலாம்ண்ணே அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒன்றும் ஏ போடா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. சொல்லக்கூடிய இடத்துல நம்ம முதல்ல இருக்கணும். அப்போ அப்படிலாம் இருக்குது. ஆனால் அப்போ அண்ணன் சீமான் அவர்களுக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரி சொல்லுவாங்க பல பேர். நம்ம கட்சிக்காரன்றனால சொல்கிறோம், அறிவுறுத்த சொல்கிறங்கிற பேரில் வந்து பல விடயங்களை வந்து இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும்னு சொன்னால் அது அவங்களுடைய பேச்சை கேட்டு செஞ்சால், இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் இருக்கேங்க, யூடியூப் சேனல் இப்படி தான் நடத்தணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் தம்ப்நெயில் வைக்கணும், இப்படி தான் டைட்டில் வைக்கணும், என்னுடைய சிந்தனைக்கு விட்டா நான் நல்லா செய்வேன். ஊடால வந்துட்டு இல்லை நீங்கள் இது இப்படி தான் பண்ணணும், இது அப்படி தான் செய்யணும், இப்படி பண்ணாது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட எனக்கு வந்து சில ஆலோசனைகள் கொடுக்கலாங்க, ஆர்டர் போடக்கூடாதுல்ல. அந்த மாதிரி ஆர்டர் போடக்கூடிய நிலைமை வச்சனாலே பிரச்சனை தான், எதுவுமே உருப்படியாக வழங்காது அப்படிங்கிறத அதில் சொல்கிறேன் நான். அதே போல தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது ஒற்றை தலைமை மட்டுமே உருப்படியாக இருக்குங்கிறத இதெல்லாம் சொல்லிக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே ஆமை புத்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்க. அது போல அது போல தான் பாஜக எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சி விளங்காது, குட்டிச்சேரா போயிடும். நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பட்டியல் எடுத்து பாருங்க. எனக்கு தெரிஞ்சு தப்பி பொழைச்சி உயிர் தப்பி வந்தது யார் தெரியுமா? திமுக தான். பத்து வருஷம் கூப்பிட்டு போயிட்டாங்க. அது வந்து அதிமுக செய்த பிழைன்னு நினைக்கிறேன் நான். அவங்க மட்டும் வலிமையாக இருந்திருந்தாங்க, அவங்க உடையாமல் இருந்திருந்தா இன்றைக்கு திமுக அவங்க தான் கூப்பிலே உட்காந்துருக்கோம், முடிஞ்சிருக்கும், கதை முடிஞ்சிருக்கும். அவங்க செஞ்ச பிழையால் தான் கட்சியை வந்து வலுவாக வச்சிருக்காம விட்டதுனால தான் இன்றைக்கு மறுபடியும் திமுக வந்துருச்சு. இல்லைன்னா முடிஞ்சிருக்கும் கதை. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே அதிமுக இருக்கட்டும், நீங்கள் பாமக இருக்கட்டும், எந்தெந்த கட்சிகள்லாம் டிடிவி தினகரனாக இருக்கட்டும், யாரெல்லாம் கூட்டணி வைக்கிறாங்களோ யாருமே வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்காக இருக்க மாட்டார்கள். அதுக்கு ஒன்று பாஜகவை அழிச்சிருங்கிறேன் நான். அது ஒரு ஒரு கரையான் போல், ஒரு அட்டை அட்டைப்பூச்சியை போல் வந்து அரிச்சு அந்த கட்சியை காலி பண்ணிட்டு தான் விடும், காலி பண்ணிட்டு தான் விடும். அந்த கட்சியினுடைய அந்த இருப்பை அப்படியே நம்ம போட்டு இழுத்து விடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி தான் பாஜகங்கிற அந்த கட்சி. பார்த்துக்கொள்ளுங்கள். இனிமேலாவது யாரும் பாஜகவோட மேலே கூட்டணி வைக்காதீங்க. பாஜக இங்கே பாஜக வேறு உண்டது கால் உண்டது வாய்ப்பே கிடையாது ராஜா. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை கூட கூட்டணி வைத்து கூட்டணி வச்சாதான் நம்ம வெற்றி பெற முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் அரசியல் படுத்தப்படலை அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.